அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக அறிந்து வைத்து கொள்ள வேண்டிய அரஃபா நாளின் சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த நாளுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ஆனால் நம்மள பலருக்குமே இது தெரியாதுன்னு தான் சொல்லணும். இன்றைக்கு அப்படிப்பட்ட சில முக்கியமான சிறப்புகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த நாளில் தான் அல்லாஹ் தாலா ஒரு வசனத்தை இறக்குறான். இஸ்லாத்தை நான் பூர்த்தியாக்கிட்டேன், மார்க்கம் பூர்த்தியாக கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அல்லாஹாலா ஒரு வசனத்தை இறக்கிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்தது வெள்ளிக்கிழமையை அரஃபாவுடைய நாள் அப்படின்னு அல்லாஹ் வசனத்தை இறக்கிய ஒரு சிறந்த நாளாக இருக்குது. அடுத்தது அரஃபாவுடைய தினம் ஒற்றைப்படையானது அப்படின்னு அல்லாஹ் வசனத்தை இறக்கிய ஒரு சிறந்த நாளாக இருக்குது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹாலா இந்த அரஃபாவினுடைய நாளை சிறந்த நாள் அப்படிங்கிறதுனால தான் இதை பற்றி வசனங்களை இறக்கியிருக்கான். அடுத்தது அல்லாஹுடைய ரஹ்மத் முதல் வானத்தில் இந்த நாளில் இறங்குதான். இந்த நாளில் நம்ம அதிக அளவு நம்ம நன்மை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரஹ்மத்தை நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய அடியாராக நம்ம இருக்கணும். அடுத்தது இந்த நாளில் எந்த அடியார் மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் வழங்காமல் இருக்க மாட்டான். அதாவது யாரெல்லாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்குறோமோ அல்லாஹ் அனைவருடைய பாவங்களையுமே மன்னிச்சிடறான். இது மன்னிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எனவே இந்த நாளை நம்ம பயன்படுத்தி அதிக அளவில் இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த நாளில் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துவாவுமே நமக்கு பதில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூல் செய்து தர்றான். இதுவும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி தான். ஏன்னா நம்மள பலருமே அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் தேவையுடையவங்களாக நம்ம இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய துவாக்களை அதிகப்படுத்திட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும், இன்னும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஆசைப்படக்கூடிய அனைத்து விஷயமாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் நிச்சயம் கபூல் செய்து தருவான். அடுத்தது இந்த நாளில் நம்ம நோன்பு வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா அதற்கு பகரமாக அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்குறான் அப்படின்னா, முந்தைய நம்முடைய ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் வரக்கூடிய ஒரு வருடத்தின் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிடுறான். இது எவ்வளவு சிறப்பு பாருங்கள். ஒரு நாள் நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு அல்லாஹ் இரண்டு வருடங்களுடைய பாவங்களை நமக்கு மன்னிக்கிறான். எனவே இந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவருமே நோன்பாளியாக இருந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தது இந்த நாளில் தான் அல்லாஹ் தாலா நரகத்தில் இருந்து பாவிகளை அதிக எண்ணிக்கையில் விடுதலை செய்கிறானா. இதிலிருந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த நாளுக்கு எவ்வளவு சிறப்பு இருந்தால் இந்த நாளில் அல்லாஹ் பாவிகளை விடுதலை செய்கிறான் அப்படின்னு. எனவே இந்த நாளுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தி அதிக அளவில் நன்மை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த நாளுக்கான சிறப்பு என்னென்னா, இதற்கு அடுத்த நாள் நமக்கு பெருநாளாக இருக்குது. அதனால தான் இந்த அரஃபா தினத்திற்கு இன்னும் சிறப்பாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நம் எல்லோருக்குமே அரஃபாவுடைய தினமாக இருக்குது. அன்றைய நாளில் நம்ம ஒரு நோன்பாளியாக நம்ம இருக்கணும். இன்னும் அதிக அளவில் நம்ம திக்ருகள் செய்யணும், இன்னும் நிறைய தொழுகணும், இன்னும் நிறைய அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கணும், இன்னும் அதிக அளவில் துஆ செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் வேண்டியதை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடியாராக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த அரஃபா தினத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். எனவே இந்த நாளை பயன்படுத்தி அதிக அளவில் நன்மை செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.